கோடை காலங்களில் உங்கள் உணவுகளில் கத்திரிக்காயை தவிர்த்து விடுங்கள். கத்திரிக்காய் என்பது பித்தத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு உணவு. நல்ல உணவு தான். சில பேருக்கு அரிப்பு ஏற்படுக்கும், பல பேருக்கு நல்ல உணவு. ஆனால் பொதுவாகவே அது பித்த காய்கறி. கத்திரிக்காய், பீன்ஸு, கோழிக்கறி இவைகளெல்லாம் பித்தத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகள். இந்த பித்தம் அதிகரித்தால் என்ன ஆகும் என்று சொன்னால் தலை சுற்றல் ஏற்படும், வாய் குமட்டல் ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்கள் தான். நம் முன்னோர்கள் சொல்லி வைத்த விஷயங்களை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கொத்தவரங்காய் கூட பித்தத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு காய்கறி. மொச்சை வேண்டாம். அந்த பெரிய மூக்கடலை, வெண் மூக்கடலை இருக்கிற அவைகள் வேண்டாம். மோரை நிறைய எடுத்துக்கொள்ளுங்கள். கோடை காலத்தில் மோரை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பித்தத்தை அதிகரிக்கக்கூடிய சில காய்கறிகளை நீங்கள் விட்டுவிட்டாலே உங்களுடைய உடம்பில் பித்தம் அதிகரிக்காமல், அதாவது உஷ்ணம் அதிகரிக்காமல் நீங்கள் வாழ முடியும். அதனால் இப்படிப்பட்ட உணவுகளை நாம் தவிர்த்து விடுவோம்.